Welcome to soda Buddi. So இந்த வீடியோல நான் பார்க்க போறது ஜாம்பி ஸ்பெஷல். ஸோ டாப் 10னா 8 படங்கள், 2 வெப் சீரிஸ். இதுல சில தமிழ் டப்பிங் இருக்குது. அது தமிழ் டப்பிங் இருக்கிறது அந்த படம் சொல்லும் போது நான் சொல்லிடுறேன். அண்ட் இதுல எடுத்திருக்கிறது என்னன்னா, ஒரு ஜாம்பி படத்தையும் வேற வேற லெவல்ல ட்ரீட் பண்ணுது. அதாவது ஜாம்பிஸை வச்சு விதவிதமா என்னெல்லாம் விளையாடி இருக்கானுங்கன்ற அந்த மாதிரியான லிஸ்ட்டை தான் இதுல எடுத்திருக்கிறேன். இன்னும் சில முக்கியமான படங்கள் அடுத்த பார்ட் 2ல நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஸோ இதுல எனக்கு ஒரு ஃபேவரட்டான டிஃப்ரெண்டா சிலது வந்து டே இப்ப இல்லாம டிஸ்டர்பிங்கா எடுப்பீங்கன்ற மாதிரி இருக்கும். சில படம் வந்து ஏய் கொஞ்சம் வித்தியாசமான ஆங்கிள் எடுத்திருக்கீங்களான்ற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா டைப்லையும் கொஞ்சம் கவர் பண்ற மாதிரி இருக்கும். இதுல உங்க ஃபேவரட் எது, இந்த 10ல எத்தனை பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படிங்கறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்க ஃபேவரட் எதுன்றதை எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். 10வது இடத்துல வந்து அனிமி. இப்ப லேட்டஸ்டா தமிழ் டப்பிங் வந்துச்சு, அதனால இதுல எடுத்துக்கிட்டேன். ஜாம் 100ன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது படமாவும் இருக்கு ஜாம் 100ன்னு. பட் நான் படம் ட்ரை பண்ணலப்பா, அது எனக்கு பெருசா தெரியல. அனிமி நான் பார்த்ததுனால அண்ட் மங்காவா நான் படிச்சதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. கான்செப்டா புதுசு. ஏன்னா இப்போ ஒருத்தன் வந்து வேலையில சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறான், அவனை கம்பெனில போட்டு பிழிஞ்சு எடுக்கிறாங்க, வாழ்க்கையே வெறுத்து போற அளவுக்கு வேலை சொல்லியே கொல்றாங்க. திடீர்னு அடுத்த நாள் பார்த்தா உலகமே ஜாம்பியா மாறிடுச்சு, எல்லாரையும் கடிச்சு தின்னுகிட்டு இருக்கு. இவனுக்கு சந்தோஷம், நம்ம கம்பெனிக்கு போவானா, ஜாம்பிஸ் தான் வந்துருச்சு, இனிமேல் நம்ம ஜாலியா சுத்தலாம்னு. இவன் ஆசைங்கெல்லாம் என்னென்ன லிஸ்ட் போட்டு அந்த ஆசையெல்லாம் நான் நிறைவேற்ற போறேன் அப்படின்னு சொல்லி சுத்துறான். ஒரு பக்கம் ஜாம்பிஸும் துரத்திக்கிட்டு இருக்கு, இவன் ஜாலியா லலலலலா அப்படின்ற மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். இவனுடைய ஆசைலாம் நிறைவேறிச்சான்றதுதான் இந்த அனிமி. அடுத்து வெப் சீரிஸ்னா நீங்க இன்னொன்னு ஸ்பெஷல்னா All of Us Are Dead Korean web series. இதோட சீசன் 2 வரப்போகுது. ஆக்சுவலா சீசன் 2 வரும்போது தமிழ் டப்பிங்ல விடுவாங்க, இப்ப தமிழ் டப்பிங்ல இல்ல. திடீர்னு பார்த்தா ஸ்கூல்ல ஜாம்பிஸ் வந்துருச்சு, எல்லா கிளாஸ் ரூம் எல்லாருமே வந்து ஜாம்பிஸ் சுத்திட்டு இருக்காங்க. அதாவது title All of Us Are Dead, எல்லாருமே செத்துட்டாங்கன்னு தைரியமா டைட்டில வச்சு இவங்க வந்து விளையாடி இருப்பானுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஸ்லோவாவே பட்டாலும் போக போக அந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆயிட்டேன். சீசன் 2 எப்படா விடுவீங்கன்ற மாதிரி வெயிட் பண்ண வச்சுட்டானுங்க. அடுத்து 8வது ஜாக் ஸ்னைடரோட ஆர்மி ஆஃப் the dead. இதுல சில மூமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே நடுவுல ஸ்லோவா போனாலும் திடீர்னு தூக்கி வாரி போற மாதிரி மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பானுங்க. அண்ட் இதுல ஜாம்பிஸ வந்து ராஜா ஜாம்பி, ராணி ஜாம்பின்னு ஜாம்பிகளே வந்து, அதாவது ஜாம்பிஸ்னா என்ன அது எதுவுமே யோசிக்காம எல்லாரும் கடிச்சு கொதறிட்டு இருக்கணும். பட் இதுலயே அதுங்க ஒரு குரூப்பா செயல்பட்டு ராஜா சாம்பி ராணி சாம்பின்னு இருந்தா, அண்ட் முக்கியமா இந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க வந்து பணத்தை எடுத்துட்டு வரணும், ஆனா அந்த இடம் ஃபுல்லா சாம்பிங்களா இருக்கு, இதை தாண்டி நீங்க போனீங்கன்னா நம்ம லைஃப் செட்டில்டான்ற மாதிரி ஒரு டார்கெட்டை வச்சு ஒரு டீமா அனுப்புறாங்க, பணத்தை தூக்கிட்டு வரணும்னு சொல்லி அந்த இடத்துல போய் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு முக்கியமா சாம்பியை சமாளிச்சு எப்படி வந்தாங்கன்றதான் படம். அடுத்து 7வது டான் ஆஃப் the dead. இதுவும் நம்ம ஜாக் ஸ்னைடரோட படம் தான். இதுல என்னன்னா ஊரே ஜாம்பியா மாறிடுச்சுப்பா, மொத்த உலகமே ஜாம்பியா மாறிடுச்சு. இப்ப சில பேர் வந்து நம்ம இங்க தப்பிக்கிறது ஒரே வழி இந்த மால்ல இருந்தா போறோம், இங்க நமக்கு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா அடுத்த அட்டாக்கு மால்குள்ள தான் நடக்க போகுது. சோ மால்குள்ளேயும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாத்தையும் தாண்டி இதுங்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சாங்க, விதவிதமா எப்படி கொல்லுதுங்க, என்னதான்டா நடக்குதுன்ற மாதிரி எப்படி பரபரப்பா இவங்க தப்பிச்சாங்கன்றதான் படமே. இது தமிழ் டப்பிங்ல இருக்கு. அடுத்து 6வது வந்து கொரியன் படமான அலைவ் அப்படிங்கிற கொரியன் படம். இதுல வந்து என்னன்னா ஜாம்பிஸ் கிட்ட கடி வாங்கி மிதி வாங்கி நான் எஸ்கேப் ஆகுறேன் அந்த ட்ரை இல்லாம இதுல ஹீரோ வந்து அபார்ட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டே இருப்பா. திடீர்னு ஏஞ்சி பார்த்தா என்னது உலகம் ஃபுல்லா ஜாம்பி வந்துருச்சா, எல்லா இடமும் ஜாம்பிஸ் வந்துருச்சான்ற மாதிரியே இவன் ஷாக் ஆகிறத விட ஓகே நான் வீட்டுக்குள்ளே கிடக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறான். ஒரு கட்டத்துல எவ்வளவு நாள் தானே நீ வீட்டுக்குள்ளே இருப்ப, எப்படா அதுங்கிட்ட இருந்து மாட்டாம போகன்ற மாதிரி ஒரு மனுஷன் வெளியே ஃபுல்லா ஜாம்பி ஆயிடுச்சு, இவன் வீட்டுக்குள்ள சேஃபா இருக்கான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில எல்லாம் நடந்துச்சு, அப்படி என்ன வெறுத்து போய் விஷயங்களை செஞ்சான்றதுதான் இந்த படம். இதுவுமே நான் ஜாம்பிஸ் கிட்ட சண்டை போடுறேன் அப்படிங்கிற டைப்ல போகாம நான் ஜாம்பிஸ் கிட்ட தப்பிக்கிறேன்ற ஆரம்பிச்சு கொஞ்சம் வேற ட்ரைல பண்ணிருப்பாங்க, நல்லா இருக்கும். அடுத்து இப்ப சொல்ல போற படம் தான் கொடூரத்தின் கொடூரமான ஜாம்பி படம். அதாவது ஜாம்பி படம்லாம் ஜாம்பிஸ்னாலே கொஞ்சம் ரத்த கலரியா அதுங்க கடிச்சு கொதறதெல்லாம் நாங்கெல்லாம் கேஷுவலா பார்ப்போம்னா, சாப்பிடும்போது கூட அதெல்லாம் சந்தோஷமா பார்ப்போம்னா இந்த படத்தை சத்தியமா ட்ரை பண்ண முடியாது. சேட்னஸ் அப்படிங்கிற படம். இதுல ஹீரோ வந்து அவங்க ஒய்ஃபை ஆபீஸ்ல விட்டு வரேன்னு போய் விட்டுட்டு ஒரு டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு வரலாம்னு நினைக்கிறாரு. அப்பன்னு பார்த்து திடீர்னு ஒரு என்ட்ரி கொடுக்கும் பாருங்க ஜாம்பி. அப்பவே உங்களுக்கு ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வந்துரும். அப்பவே ஸ்டாப் பண்ணிட்டு நீங்க கிளம்புனீங்கன்னா நீங்க புண்ணியம் பண்ணுவாங்க. இல்ல அதுக்கு மீறி நான் படத்தை பார்ப்பேன்னா ஒரு வயசான தாத்தா, அதுக்கப்புறம் சில பல விஷயங்கள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமா இல்ல, கொமட்டிக்கிட்டு வர அளவுக்கு கொடூரமா வந்து சாம்பி படத்தை எடுத்து வச்சிருப்பானுங்க. மத்த படங்களாச்சும் அந்த மாதிரி சீன்லாம் நாங்க கொஞ்சம் கொடூரமா இருந்தாலும் ஃபேமிலியா பார்ப்போம் பண்ணா நீங்க ட்ரை பண்ணலாம். பட் இந்த படம் வந்து அந்த கேஸே கிடையாது, கொமட்டிக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு. இத்தனை தடவை சொல்றேன்னா இந்த படம் யூடியூப்ல ஃப்ரீயா இருக்கு, தமிழ் டப்பிங்ல இல்ல, யூடியூப்ல இந்த படம் ஃப்ரீயா இருக்கு. பட் இதை ட்ரை பண்ணுங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்களே எப்பா போதுண்டா சாமின்ற மாதிரி ஜாம்பி பக்கமே வரல நிறுத்தி போடுவீங்க. டிஸ்டர்பிங்கான படம், அவ்வளவு டிஸ்டர்பிங்கா தேடி பாப்பீங்கன்னா இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. அடுத்து நாலாவது இடத்துல இருக்கிறது One Cut of the Dead. இது வந்து ஜாம்பிலே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா அவ்வளோ லோ பட்ஜெட்ல எப்படா இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்கன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கதை, செகண்ட் ஹாஃப் டோட்டலா நீங்க பார்த்த விஷயம் எல்லாத்தையும், அதாவது நீங்க ஒரு படத்துல என்னென்ன குறை கண்டுபிடிக்க முடியுமோ இந்த படத்துல கண்டுபிடிச்சுக்கோங்க. நீங்க ப்ளூ சட்டை மாறினா மாறி இந்த படத்தை போட்டு கிழி கிழின்னு நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப கிழிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னெல்லாம் குறையா சொன்னீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு குபீர் சிரிப்பா ஆக்கும். அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி. இதுல வந்து நம்ம ஒரு ஜாம்பி படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீம், அதாவது ஷூட் பண்ணி நம்ம ஒரு ஜாம்பி படம் எடுக்கணுன்றதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஆல்ரெடி நெஜா சாமிங்க அங்க இருக்கு. அதுகிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு இவங்க எப்படி தப்பிச்சு வந்தாங்க, அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சுன்ற ஏகப்பட்ட ட்விஸ்டுகளோட சொன்ன படம் தான் இது One Cut of the Dead. இந்த படமும் யூடியூப்ல ஃப்ரீயா இருக்கு. சேட்னஸ் படம் ரெண்டு படமும் யூடியூப்ல ஃப்ரீயா இருக்குது. சேட்னஸ் வேணா, One Cut of the Dead try பண்ணுங்க. செம்ம ஃபன் மோட்ல இருக்கிற படம். அடுத்து மூணாவது, இந்த ஜாம்பி படங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஹாரர் வைப் ஏத்தனா மாதிரினா அந்த ரெக் அப்படிங்கிற படம். ஏன்னா இது நீங்க காட்சிப்படுத்தின விதம், அது அப்படியே அந்த வியூ பாயிண்ட்ல ஒரு மாதிரி நம்ம அப்படியே நம்ம போன் ரெக்கார்ட் பண்ணிட்டு போகும்போது திடீர்னு எவனா ஒருத்தன் இறங்கி லோல்லா அப்படின்ற மாதிரி பண்ணா பயம் வரும்ல. சோ அந்த டைப்ல நார்மல் படம் மோட்ல தள்ளி நின்று நாங்க ஷூட் பண்றோன்ற மாதிரி இல்லாம இவங்க பக்கத்திலே கேமரா கொண்டு போறதுனால அது பக்கு பக்குன்னு இருக்கும். இன்னும் ஹாரர் வைப்பை ஏத்தி விட்டுரும். இதுல ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு வயசானவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, சார் என்னன்னு வந்து பாருங்கன்ற மாதிரியே ஒரு கால் வருது. சோ அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்து ரிப்போர்ட்டர், அவர் கேமரா மணியும் கூட்டிக்கிட்டு வாங்க அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு போறோம், பாட்டிமாவை காப்பாத்துறோம், அந்த நியூஸை நம்ம சேனல்ல போடுறோம் இப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு ஃபயர் ஃபைட்டர்ஸோட போய் அதுக்கப்புறம் நடக்க போற எதிர்பார்க்காத சம்பவங்கள் தான் இந்த படமே. இது ஜாம்பி வைப் தான், பட் அதை தாண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஹாரர் வைப். நல்லா அப்படியே லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தனியா இந்த படத்தை, அதுவும் அவனுங்க பக்கத்துல வீடியோ எடுக்கிற மாதிரியே அந்த மோட்ல ட்ரை பண்ணீங்கன்னா தாறுமாறா இருக்கும் அந்த படம். அடுத்து வேர்ல்டு வார் ஜி. இது என்னடா வித்தியாசமான படம், ஊரே ஜாம்பி அட்டாக் ஆயிடுச்சு, ஃபேமிலியை நம்ம ஹீரோ காப்பாத்தினாரன்றதான் கதை. பட் இதுல எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கா ஜாம்பிக்கு மருந்து கண்டுபிடிப்பார். இந்த படத்துல கண்டுபிடிப்பாங்க. அண்ட் இதுல முக்கியமா அந்த மருந்து கண்டுபிடிக்கிற இடம் மாசா இருக்கும். அதை விட ஒரு இடத்துல அப்படியே மொத்தமா சாமிங்கெல்லாம் கூடு கட்டுற மாதிரி மேல ஏறு ஏறு ஏறுமா, அதை அப்படியே தூரத்துல இருந்து காட்டுவானுங்க. அதெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். அண்ட் இதுலயுமே அந்த சேசிங் என்ன பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம இந்த படத்தையும் பார்த்துப்பாங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்ல இருக்குது. லாஸ்ட் பட் not least, மொதல் இடமா Train to Busan. Yes, always already எல்லாருக்கும் ஸ்பெஷலான படம். எனக்கு இனிமேல் எத்தனை சாமி படம் வந்தாலும் எனக்கு இந்த படம் ஸ்பெஷல் பா. இதுல என்னன்னா ஹீரோ வந்து உங்க பொண்ணுகிட்ட அதை பாருமா, பிறந்த நாளுக்கு உன் அம்மாவை பார்க்க கூட்டு போறேன்ற மாதிரியே ப்ராமிஸ் பண்ணி அந்த ப்ராமிஸை நிறைவேற்ற ட்ரெயின்ல கூட்டு போறா. ட்ரெயின்ல வைரஸ் அட்டாக் ஆன ஒரு புள்ள ஏறிக்குது. அதுக்கப்புறம் என்ன, அந்த ட்ரெயினே ஜாம்பியா மாறப்போகுது. அதுல இருந்து யார் தப்பிச்சாங்கன்றதான் படம். இதுல எனக்கு பிடிச்ச விஷயமே ஜாம்பில இருந்து எப்படி தப்பிச்சாங்கன்றத விட இந்த ஜாம்பிஸை விட மனுஷங்க எவ்வளோ அந்த நேரத்துல கூட அவனுங்க உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக வேற ஒருத்தரை பலி கொடுக்க கூட தயாராவாங்கன்னு எவ்வளவு சுயநலவாதிங்கன்றத இந்த ஜாம்பிஸை விட கொடூரமானவங்க மனுஷங்கன்ற விஷயங்கள்லாம் இதுல காட்டுவாங்க. இதுல sentiment area, action area, Don liver தலைவன் இருப்பா அப்படி. So action plus sentiment plus ஏகப்பட்ட விஷயங்களையும் டீல் பண்ணி இது ஒரு மாதிரி ஸ்பெஷல் படமா மாறிடும். எனக்கு இந்த படம் ஃபேவரட் பா. சோ இந்த 10ல உங்களுடைய ஃபேவரட் என்ன ஏதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ட் 2ல ஏய் இந்த படத்துல மிஸ் பண்ணிட்டேன், பார்ட் 2 உங்களுக்கு இந்த படம் வேணும் அப்படின்னு பார்ட் 2ல என்னென்ன படங்கள்லாம் சொல்லலான்ற அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.